பகல்ல வெயில் பிரித்து எடுக்குதுங்க. இன்னுமே ஐயா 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 இல்லை ஒருத்தன் வாரானே மதிக்கானா பாருங்களேன். நம்ம கோட்டுக்கு இந்த பக்கம் தான் போனால், ஆனால் ஹெல்மெட் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க பாட்டுக்கு அப்படி தான் போய்கிட்டு இருக்காங்க. இங்கே இண்டிகேட்டர் இல்லை, லெஃப்ட் திரும்பியாச்சு. அப்போ ஃப்ரண்ட்டில் சிவப்பு வாகனம், சிவப்பு பைக்குக்கு சிவப்பு இது சைரன் போட்டு போகுது பாருங்க, என்னை கூட்டிட்டு போகுது. ஜாலியாக இயற்கையை ரசிச்சுக்கிட்டு, நல்ல ரசனையான இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். ஆட்டி போட்டு வளர்த்தாத்தா நல்ல பேரை வாங்கும். என்னடா எனக்கு வந்த விதின்னு மாதிரி தான் இருக்குங்க. ஃபுல்லாக டிராஃபிக்கு. இந்த வண்டிகளை போடணும், அப்புறம் அந்த வண்டிகளை போடணும், அப்படி லெஃப்ட் இண்டிகேட்டர் போடணும், அப்புறம் ரைட் இண்டிகேட்டர் போடணும், அப்புறம் அவங்க பிரேக் அடித்தா நம்மளும் பிரேக் அடிக்கணும். கோயில்பட்டியிலேருந்து இந்த பட்டி, அந்த பட்டியிலேருந்து இந்த பட்டிக்கு தாவியாச்சு. செம்ம ரைடு சூப்பராக இருந்துச்சு. யானும் கண்ணு ஒட்டன்சத்திரம் வந்துட்டு பழனிக்கார் வாட்டர் பிடிக்க போறேங்கன்னு. அடடடடட பளிச்சுன்னு இருக்குங்க பகல் மாதிரி. மேல என்னால் நம்பவே முடியலங்க இந்த ரோட்டை, இந்த ஏரியாவை, மடத்துக்குளம் உடுமலைப்பேட்டைலாம் இப்படி இவ்வளோ பெருசாக மாறி இருக்கும்னு என்னால் நம்பவே முடியல. காலை கனவினில் பைக்கை பார்த்தேன், கண் விழித்தேன் ரைடு கிளம்பி விட்டேன், கண் விழித்தேன் ரைடு கிளம்பி விட்டேன், காலை கனவினில் பைக்கை பார்த்தேன். யாரோ கூட வரல, சோலோவா ஒரு ரைடு கனவுல வந்துகிட்டே இருக்கு. ராஜஸ்தான் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இது வரைக்கும் ரைடு கிளம்பல, போகல, வரல, வாங்கல, வீடியோ போடல, எதுவுமே பண்ணல. அதனால வீட்டை மாட்டை அடிச்சு பிடிச்சி நச்சரிச்சு வேண்டவே வேண்டான்னா, ஏம்மா இந்த ஒரு இந்த இது விருந்தும் மருந்தும் 3 நாளுங்க மாதிரி ஒரு 3 நாள் ட்ரிப்பு மாதிரி போயிட்டு ஓடியாந்துடுறேன், நீ கொஞ்சம் கோச்சிக்காத பத்துக்க அப்படின்னு சொல்லி சொல்லி பர்மிஷன் வாங்கி நான் கிளம்பியிருக்கிறேன். சோலோவாக கிளம்பியிருக்கேன், யாரும் வரல. நானும் இந்த டாமினார் 250யும் எப்படி நிற்கிது பாருங்க. அந்த டாமினார் 250யை நீங்கள் ஏற்கனவே ஒரு ரைடில் பார்த்துருப்பீங்க. மதுரைக்கு நான் ஒரு ரிவ்யூ எடுக்க போயிருப்போம்ல, அங்கே பார்த்துருப்பியா இந்த ரைடை. இப்போ நான் எங்கள் ஊர்லேருந்து குறும்பூர் தாண்டி அருமையான ஒரு பச்சை பசேலு இருக்கிற இடத்துல நின்றுட்டு இருக்கேன். ஒரே அந்தால அந்தால பைக்கு காரு போய்கிட்டு இருக்கு பார்த்துக்கிடுங்க. சவுண்டு ஓவராக இருக்கும்னு நினைக்கிறேன். மைக்கை போடுற கூட நேரம் இல்லை. மணி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பொள்ளாச்சி வரைக்கும் போகணும். பொள்ளாச்சி வந்து எவ்வளோ தூரம் இருக்குது? கிட்டத்தட்ட 350-400 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். 370 கிலோமீட்டர் பக்கத்தில் வரும். நைட்டுக்குள்ளே ஓட்டிட்டு போயிடலாம். பாதி ஈவினிங் நேரம். இப்போ வந்து மணி 5 மணி ஆகுது. இங்கேருந்து ஒரு 1.5 மணி நேரம் நம்ம வெயிலில் அந்த சன்செட்டை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நைட் ரைட் மாதிரி அப்படியே போகலாம். பகலில் வெயில் பிரித்து எடுக்குதுங்க. இன்னுமே மழை காலம் ஆரம்பிக்கலை. ஆனால் தண்ணிலாம் திறந்து விட்டான் போல இருக்குது. நல்லா அழகாக அந்த வாய்க்காலில் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. சூப்பராக விளைச்சல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல. அந்த பக்கம்லாம் விதைச்சிருக்காங்க, இந்த பக்கம் விதைக்கலன்னோம். ஆனால் விவசாயம் ஆரம்பிச்சிட்டு இந்த பக்கம்லாம் ஆரம்பிச்சிட்டு பார்த்துடுங்க. இந்த வருஷம் மழை காலத்தில் எதுவும் ஆகக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து திருநெல்வேலி டு திருச்செந்தூர் போகிற ரோடு பார்த்துருங்க, நல்லா அழகாக போட்டுட்டாங்க, நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குது. இப்போ நான் வந்து இந்த பகுதிக்கு மதுரைக்கு போகணுன்னாலே இப்போ நம்ம தூத்துக்குடி ரோட்டை எடுக்கிறது இல்லை, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக போச்சு. இந்த ரோட்டில் தான் போக போகிறேன். வாங்க, வளவலன்னு பேசாண்டா, நிறைய நம்ம தனியாக பேசிக்கிட்டே போவோம். ரொம்ப நாள் கழித்து ஒரு நைட் ரைடு, ஒரு 10-11 மணி ஆகிடும் நினைக்க பொள்ளாச்சி போகிறதுக்குள்ளே. அந்த 11 மணிக்கும் நம்ம வண்டியில் ஜம்முன்னு ஜபர்தஸ்தாக போயிட்டே இருப்போமா? வாங்க. இப்போல்லாம் வர வர என்ன ஆகுது அப்படின்னாச்சுன்னா, எனக்கு இந்த ஷார்ட் ரைடு போகிற ஆட்களெல்லாம் பார்த்து இப்போ ஒரே ஒரு மாதிரி ஏக்கமாக இருக்குது பார்த்துடுங்க. ஒன்லி லாங் ரைடு மட்டும் தான் பண்ணுறோம். இந்த உள்ளுக்குள்ளே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயோ கேரளாக்குள்ளேயோ எங்கிட்டாவது ரைடுங்கிறது போகிறதே கிடையாதுங்க. ரொம்ப இதாகி போச்சு. கடைசியாக போனது ஏலகிரி கூட பைக்கில் போகல, காரில் போனேன். கடைசியாக போனது ஊட்டிக்கு போனது தான் லோக்கலில் உள்ள பைக் ரைடு. வேறு எங்கேயுமே நான் போகலை. சென்னைக்கும் சில நேரம் போவேன், அதுவும் போகலை. அதனால் நமக்கு இங்கே லோக்கலில் போகிறவங்கள கண்டா இப்போ கொஞ்சம் ஏக்கமாக இருக்குது பார்த்துடுங்க. எதிர் வெயில், அதனால் உங்களுக்கு கேமரா வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது, குவாலிட்டியாக இருக்காது. நம்ம முடிச்சுட்டு போயிட்டு அந்த பக்கம் திருநெல்வேலியிலேருந்து லெஃப்ட் கட் ஆயிரும்ல, ரைட்டு கட் ஆயிரும்ல, அங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த டாமினாருக்கு வந்து 2 டயரும் இப்போ தான் நேத்தான் மாற்றி இருந்துச்சு. அதனால் வண்டி ஓட்டுறதுக்கு ஸ்மூத்தாக இருக்குது, நல்லா ஜம்முன்னு போகிறாப்புல. வண்டி டாப் ஸ்பீடு போகிறதுக்கும் நல்லா இருக்குது பார்த்துடுங்க. ஒரே காற்று ஏற்றாப்புல, எதிர்காற்று, எப்படி தான் போக போகிறேன்னு தெரில. அந்த ஆள் இந்த பக்கம் வல்லநாடு மலையை பார்த்துக்கிட்டே ஓட்டலாங்க இந்த ரோட்டில். இங்கே பாருங்க, அழகாக இருக்குது. ரொம்ப தூரத்தில் உங்களுக்கு சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். வல்லநாடு மலை அப்படியே சைடில் அப்படியே பார்த்துக்கிட்டு இந்த பக்கம் போகலாம். அங்கே பாரு, ஸ்ரீவைகுண்ட ஊர்லாம் லெஃப்டில் இருக்குது. இந்த ரோடு நல்லா ஸ்மூத்தாக அழகாக ரெண்டு பக்கம் பேரிகார்டு போட்டு சம்முன்னு பண்ணி கொடுத்துருக்காங்க. எதிர்காத்து தான். ஆடி மாதம் வந்துச்சு பற்றிலா, தென்மேற்கு ஏயா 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 இல்லை ஒருத்தன் வாரானே மதிக்கானா பாருங்களேன். அந்த ஆளை யூட்டன் அடிச்சிட்டான். இப்போ எங்கள் உயிரெல்லாம் உனக்கு மயிர் மயிர் இருக்கோ என்னத்தப்பா. ஒருத்தன் வாரா நல்ல ஸ்பீடாக வந்துட்டு இருக்கான்னு பார்த்துட்டு திருப்ப வேண்டியதானே. ஏ நம்ம சரியாக ஓட்டாத சின்ன பிள்ளைகளா இருந்தால் போய் முட்டிடுவாங்க. இப்போ திருப்புறான்னு தெரிஞ்சு கண்ட்ரோல் பண்ணதுனால நான் தப்பிச்சேன் பார்த்துடுங்க. ஒரு இயற்கையை ரசிக்க விட்றாங்களா. சிங்கிள் ரோடெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி போட்டு போகலாம். அதுக்கப்புறம் நம்ம NH 44 பிடிச்சதுக்கப்புறம் தான் இருக்குது ரா அண்டு ரியல் ரைடு. இன்றைக்கி நம்ம ஒரு பவர்ஃபுல் மிஷினை வச்சுருக்கோம், டாமினார் 250. அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஒரு ரிலாக்ஸ் ரைடே கொடுக்க மாட்டேங்குது. இப்போ நான் கரும்புலி வந்து ஒரு ரிலாக்ஸாக அப்படியே ஹேண்டிலில் கை வச்சுக்கிட்டு ஓட்டலாம். ஆனால் இது வந்து உட்காந்தாலே என்னை முறுக்கு, நல்ல திருக்கு, நல்ல ஓட்டம் ஓடுறதுக்கு என்னைக்கு ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அப்படி இருக்குது. நம்ம புதுசாக ரோடு போடும்போது நமக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வெள்ளைக்கோட்டுக்கு இந்த பக்கம் தான் பைக்கு ஓட்டணும்ல, நம்ம பைக்கு ஓட்டலாம். நாங்கள் ஓட்ட ரெடிப்பா, கார் போகிற பக்கம் போகலை. ஆனால் இந்த பக்கம் பாருங்கள், பூரா முள் வளர்ந்து கிடக்கு. சரி, ரோடு போட்டு 6 மாதம் ஆகலை, அதுக்குள்ளே பாருங்கள் முள் வளர்ந்து கிடக்கு. இந்த முள் டம்மு டம்மு டம்முன்னு எங்கள் கையில் அடிக்குது. இதெல்லாம் சரி பண்ணி வச்சுருந்தா நம்ம இந்த ரோட்டில் வெள்ளை கலர் கோட்டுக்கு இந்த பக்கம் ஓட்டலாம். இங்கே பாருங்க, அங்கிட்ட ஒரு அம்மா வந்து பாருங்கள், ஹெல்மெட் எல்லாம் ஒன்றும் இல்லை, கோட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் போகிறாங்க, மாறி மாறி போகிறாங்க. நம்ம கோட்டுக்கு இந்த பக்கம் தான் போனால், ஆனால் ஹெல்மெட் இல்லை ஒன்றும் இல்லை, அவங்க பாட்டுக்கு அப்படி தான் போய்கிட்டு இருக்காங்க. இங்கே இண்டிகேட்டர் இல்லை, லெஃப்ட் திரும்பியாச்சு.
ஒரு இண்டிகேட்டர் கிடையாது, ஹெல்மெட்டும் கிடையாது. இப்போ நம்ம இந்தியன் ரைடர்ஸும் எப்படி இருக்காங்க, இந்தியன் ரோடு போடுற மக்களும் அப்படி இருக்காங்க. நம்ம என்னத்தை சொல்ல, ஏ ஃபாரினில் பார்த்து பார்த்து ஃபாரினை நம்ம ஈக்குவல் பண்ணி பண்ணி நம்ம தான் இப்போ வயித்தெரிச்சல் பட்டுக்கிடணும். ஒரு இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. அந்த ஆளை ஓட்டுறது நல்லா அழகாக வல்லநாடு மலை தெரியுதே. ஓ ஓ ஓ வா, இது கொஞ்சம் அதான் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு கோயில்பட்டி வரைக்கும் வெயில் இருக்கும்னு நினைக்கிறேன். கோயில்பட்டி தாண்டி ஒரு கோயில்பட்டி தாண்டினோடனே கொஞ்சம் இருட்டிடும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக நைட் ரைடு தான் பொள்ளாச்சி வரைக்கும். பொள்ளாச்சியில் ரூம் போடலை, போய் தான் பார்க்கணும். யாராவது நண்பர்கள் இருந்தேன்னா சொல்லுங்கள், ரூம் போட்டுருவோம். இல்லைன்னா அவங்க உங்கள் நட்புத்தாரர்கள் இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டு திண்ணையில் கொஞ்சம் ஒதுங்குறதுக்கு இடம் கொடுங்கப்பா, எனக்கு ஒரு 500 ரூபா மிச்சமாக தான் ஆகும். ஏன்னா நம்பி இருக்கேன்ப்பா, நானும் திருடன் கிடையாது, திருடிட்டு போக மாட்டேன். நான் அருணாக்குடி கூட வெளியில தான் போட்டிருக்கேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னைய என்கிட்ட இருந்தால் நீங்கள் அறுத்துக்கலாம், பார்த்துக்கிடுங்க. அறுக்க மாட்டியா சொல்கிறேன். இந்த ரைடோட ஃபர்ஸ்ட் ஃபியூல் எப்படியும் ஒரு 4 தடவையாவது டேங்க் ஃபுல் பண்ண வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம போயிட்டு வர்ற பிளான்லாம் பார்த்தாச்சுன்னா வால்பாறை மட்டும் கிடையாது, 2-3 இடமா பிளான் பண்ணியிருக்கேன். எங்கே போகலாம் போக போகுதுன்னு பார்க்கலாம். நல்லா நல்லாயிருக்கும். இந்த பெட்ரோல் பங்கில் ஃபுல்லாக்கிட்டு கோதம்பு புத்தர் வேறு உட்காந்துருக்காரு. சம்பவம் என்னென்னா, நேற்று இதே ரூட்டில் வர வேண்டியதாக இருந்துச்சுங்க. விருதுநகர் வரைக்கும் இதே டைமு ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்காக இதே ரூட்டில் வந்த முத்துடுங்க. இன்றைக்கும் அதே ரூட்டில் வரேன் இதே டைமில். அதனால் பெருசாக வித்தியாசம் தெரியல. என்னாச்சு 44 ஏறியாச்சு பார்த்துடுங்க. இன்னும் ஏறல, சர்வீஸ் ரோட்டில் தான் போயிட்டுருக்கேன். இந்த டைமு இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு ஃபோன் வச்சுருப்போம் பார்த்துடுங்க, மேப் போடுறதுக்கு. அந்த ஃபோனை என் பையன் சாம் கண்ணி உடச்சி விட்டான். கேம் விளையாடுறேன் விளையாடுறேன்னு எங்கேயோ போட்டு உடச்சி விட்டான் பார்த்துடுங்க. 2 தடவை சர்வீஸ் பண்ணி கொடுத்து 2 வாட்டியும் உடச்சி விட்டான். டிஸ்பிளே போச்சு. என்னால் ஃபோன் இல்லை, என்கிட்ட வழி இல்லை. இது பாதுகாப்பாக ஃப்ரண்ட்டில் சிவப்பு வாகனம், சிவப்பு பைக்குக்கு சிவப்பு இது சைரன் போட்டு போகுது பாருங்க, என்னை கூட்டிட்டு போகுது. பலீரோ நியோ இண்டிகேட்டர் போட்டான்னா சாமி, எல்லாருக்கும் இண்டிகேட்டர்னு ஒரு விஷயம் வசதி வண்டியில் இருக்கிறதே தெரியாது போல இருக்கு பாதி பேருக்கு. இருக்குங்க. ஒரு ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படியே போரிங்காக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒத்தையில போகிறேன் ரொம்ப நாள் கழிச்சு, வாங்கப்பா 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 அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு ஒன்றும் திறமை இல்லாமல் ஒத்தையில போகிறது எனக்கும் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்குள்ள ஒரு காயல் இருக்கா பார்த்தீங்களா, உள்ள அதை நெஞ்சுக்குள்ள ஒரு காயல் இருக்காம்ல, அந்த காயல் வெளியே வந்துட்டான். அவனும் நானும் பேசிக்கிட்டே அப்படியே ஜாலியாக இயற்கையை ரசிச்சுக்கிட்டே, நல்ல ரசனையான இயற்கையை ரசிச்சுக்கிட்டே அப்படியே போயிட்டுருக்கோம்.
அப்படியே ஒரு திருகு திருக்குன்னு வை, என்ஹெச் 44ல பறக்காவா போகலாம். என்ன ஆரம்ப ஆர்பிஎம் கதறது. அதுக்கப்புறம் தான் 5:45 ஆயிடுச்சு டைமு. இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் கோயில்பட்டி தாண்டறதுக்கு. வண்டி ஸ்போர்ட்ஸ் மோட்லேயே போயிட்டுருக்குங்க. ஏன்னா இந்த வண்டி அப்படித்தான், ஸ்போர்ட்ஸ் மோடு தான் இந்த வண்டிக்கு ஸ்பெஷலு. அதனால நம்ம காதுக்குள்ளே அனிருத் தான் பாடிட்டு இருக்காப்புல. இளையராஜாக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு இன்னைக்கு, அனிருத் தான். ஆட்டி போட்டு வளர்த்தாத்தா நல்ல பேரை வாங்கும், அடிக்காம வளர்த்தாத்தா அது கைய வாங்கும். ஏ சக்கு சக்குன்னு அடியா போட்டு, ஏ சண்டைக்கு கூப்பிட்டா என்னையா கம்பளி தூப்பி, ஏன் யார் சண்டைக்கு வர்றாங்கிற மாதிரி போக வேண்டியிருக்குங்க. இது ரேஷ் டிரைவிங் கிடையாது, சேஃபாக தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா ரோட்டில் வண்டி அந்தளவுக்கு இல்லை, இல்லாத இடத்துல தான் அப்படியே லெஃப்ட் ரைட்டு ஏறி போகிறேன். அதனால் டக்குன்னு கோவப்பட்டுறாது. ஏன்னா சன்ரைஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா மேகம் வந்து மறைச்சி போச்சு. ஆனால் விண்மீலுக்கு இடையில அந்த சன்ரைஸை பார்க்க சூப்பராக தான் இருக்குது, நின்று ரசிக்கலாம். ஆனால் நம்ம வண்டி நிற்காமல் போயிட்டுருக்கு பார்த்துட்டுங்க. அவ்வளோ அழகாக இருக்கா? இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது சன்ரைஸ் அழகாக கீழே இறங்குற வரைக்கும். ஆனால் தலைவன் அதுக்குள்ளேயே மணி 6:15, அதுக்குள்ளே மேகத்துக்குள்ளே போயிட்டு ஒரே ஸ்டெச்சு ஒரே ஸ்டெச்சு. வீட்டில் இருந்து கரெக்டாக 1 மணி நேரம் ஆகுது, 1 மணி நேரம் 5 நிமிஷம் ஆகுது. என்ன எங்கே வந்துட்டோம்னா கோயில்பட்டி தாண்டி சாத்தூருக்கு நடுவில், கோயில்பட்டிக்கு சாத்தூருக்கு நடுவில் ஒரே ஸ்டெச்சு. காலு பின்னு வலிக்குது. அதனால் ஒரு ரெஸ்ட்டை போடுவோம், ஒரு டீ அடிப்போம். டீ குடிக்கிறதில்ல, டயட்டில் இருக்கேன். இருந்தாலும் நாட்டு சக்கரை போட்டு ஒரு டீயை குடித்தா தான் அடுத்து வண்டி நகரம் சாமி. என்னாச்சு, கீரை டியூட்டர் போன இல்லையா? ரோட்டை பார்த்துட்டு வந்தாலும் வந்துட்டேன். என்ன எத்தா வண்டி, ஒரு பார்க்கிங் போட விடுறீங்களப்பா. வண்டி வாகனங்கள் நிறைய இருக்குது. நம்ம பைக் ஏரியாவில் போட்டுருவோம். போட்டாச்சு. அப்பாடி, கிருஷ்ணா பால் பண்ணை கொஞ்சம் ஃபேமஸ்ஸு இந்த ஏரியாவில். சென்னையிலையும் இருக்குது, கோயில்பட்டிலையும் கிருஷ்ணா பால் பண்ணைன்னா கொஞ்சம் ஃபேமஸ்ஸு. அருமையான ஒரு நாட்டு சக்கரை காஃபி குடிச்சாச்சு. செம்ம திக்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எல்லாம் ஃபேமிலி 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 ஃபேமிலியாக அள்ளி கட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான வைபான ஒரு ஸ்பாட்டு. எல்லாமே நல்லா கிடைக்குது பார்த்தீங்களா? அதனால் வந்து குடிக்கலாம். ஐயோ இருட்டி போச்சா, வீடியோ ஒன்றுக்கும் நல்லா இருக்காத. ஏன்னா இதில் இதுவுமே நல்லா இருக்காது, லைட்டுமே ஹெட்லைட்டு நல்லா இருக்காது. இதில் வெறும் ஹை பீம் அடித்தாலும் இப்படி தான் இருக்குது.
ஃபாக் லைட்டும் கிடையாது இந்த வண்டிக்கு. ஏதோ சும்மா லைட்டாக தெரியுறத வச்சு தான் வண்டியை ஓட்டணும். ஐயோயோயோ ஐயோயோயோ, ஸ்பீடு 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 லிமிட்டு காட்டுது. நமக்கு ரெட்டு வரலையா? ரெட்டு கார்டு கொடுக்க வேண்டியதாப்பா. 72 போட்டு வச்சிருக்கு. இரவு நேரம், இரவு ரைடு போகணும். நல்லா ரொம்ப நாள் ஆசை. ரொம்ப நாள் ஆயிட்டல. ஏன்னா நம்ம இதுக்கு வரும்போது போனது, ராஜஸ்தான்லேருந்து ரிட்டர்ன் வரும்போது, அது கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம், அப்புறம் மே மாதம் ஆயிடுச்சு, ஜூன் மாதம் ஆயிடுச்சு. இவ்வளோ நாள் என்ன நெஞ்செல்லாம் புண்ணாயிட்டு சொரியுது இல்லை. அதனால அது பிளான் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். சீக்கிரம் கோப்ரோ மாற்றணுங்க. கோப்ரோவுக்கு வழி இல்லாமல் கிடக்கேன். சரி, இது பழைய கோப்ரோ, இன்னும் 3 வருஷமாகவே இதே கோப்ரோ வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த கோப்ரோ மாற்றிட்டு வேறு அப்டேட்டு இல்லை வெர்ஷனில் வாங்கணும் பார்த்துடுங்க. என்னடா எனக்கு வந்த விதின்னு மாதிரி தான் இருக்குங்க. ஃபுல்லாக டிராஃபிக்கு. இந்த நேரம் கரெக்டான டைம். எல்லாரும் இந்த சென்னைக்கு போகிறது, பெங்களூர் போகிறதெல்லாம் வண்டி ஓவராக இருக்குமா? சரியான டிராஃபிக்கு. பூந்து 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 போக வேண்டியிருக்கு. ஒரு நார்மலான ஒரு ஸ்பீடை பிடிக்க முடியல பார்த்துடுங்க. ஒரு 60 70 ஆக்கிடுறாங்க. ஒரு 100 பிடிச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான். அதுக்கப்புறம் இந்த அப்புறம் மொத்தமாக வண்டி வருது. நம்ம அந்த ஆளை போக வேண்டியிருக்கு. இன்னும் இப்போ மதுரைலாம் வந்ததுக்கப்புறம் சோழி முடிஞ்சது போங்க. ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். காமராஜர் நினைவு இல்லம் செல்லும் வழி. ஓ, விருதுநகர் வந்தாச்சு. ஓடு, சைலண்ட்டாக வந்துட்டோமே. சாத்தூர் விருதுநகர்னு. ஐயா காமராஜர் வீடு இங்கிட்டு தான் இருக்கோ. ஒரு நாள் போகணும், ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரணும். ஐயா வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கணுங்க. நான் இது வரைக்கும் போனதே கிடையாது. அட்டகாசமான ஒரு ஸ்ட்ரெச்சில் அந்த ஆளை மதுரை வந்தாச்சு. திருமங்கலம் டோல்கேட், இது என்ன ஒரு சொல்லுவாங்களே, ஆமாம், திருமங்கலம் டோல்கேட்டு வந்தாச்சு. அப்படியே இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் போனோம்னா நமக்கு எங்கே போகணும் தெரியலையே. என்னப்பா லைனாக வண்டி நிற்க, நாங்கள் எங்கே போவ? அண்ணாந்தாக்கு போ. இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் போனால் செம்பட்டியிலேருந்து லெஃப்ட்டு திரும்பி அந்த ஆளை போக வேண்டியதுதான். வண்டிக்கு செயின் ஸ்ப்ரே அடிக்கணுமா என்னன்னு தெரியல. செயின் கொஞ்சம் கதறராக. ஆனால் இந்த நைட்டு எங்கே போய் செயின் ஸ்ப்ரே வாங்க? ஸ்பேர் பார்ட்ஸ் கடையெல்லாம் இருக்காத, ஊருக்குள்ளே சிட்டிக்குள்ளே போனால் இருக்கும். முதல்ல இதை கலட்டணும். இது இண்டிகேட்டர்லாம் போட்டிருக்கேனா இல்லையான்னு தெரிய மாட்டேங்கி பார்த்துடுங்க. அப்பப்போ மறைச்சிடுது. நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த வழியாக தான் வந்திருக்கணும். தூத்துக்குடியிலேருந்து வந்து இப்படி வந்திருக்கணும். ஆனால் எனக்கு அந்த ரோடு இஷ்டம் இல்லை, அதனால் இந்த வழியாக வந்துட்டேன். இது கொஞ்சம் எனக்கு சுற்று தான், ஒரு 20-25 கிலோமீட்ரு. ஆனால் நல்லா வந்தாச்சு இல்லை, ரோடு மோசம் இல்லாமல் பேடு இல்லாமல் ஒரு டாப் ஸ்பீடு பிடிச்சி வந்தாச்சு இல்லை. மறுபடியும் இந்த சிக்ஸாக்கு விளையாட்டுக்கள். இந்த வண்டிகளை போடணும், அப்புறம் அந்த வண்டிகளை போடணும், அப்படி லெஃப்ட் இண்டிகேட்டர் போடணும், அப்புறம் ரைட் இண்டிகேட்டர் போடணும், அப்புறம் அவங்க பிரேக் அடித்தா நம்மளும் பிரேக் அடிக்கணும், ஒரு சடக்குன்னு உள்ளே பூரணும். இந்த விளையாட்டுலாம் விளையாடும் போது தான் அப்படியே ரைடு இன்ட்ரெஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு பார்த்துருங்க.
BMW showroom தாண்டுறேன். BMW பைக்கை பார்க்கும்போது தான் கடுப்பாக இருக்குது. பைக்கை நிறுத்தி விட்டாங்களே, கொஞ்சமாச்சும் ஓட விட்டுருக்கலாம் வண்டியை. நல்லா குளிர்ச்சியாக இருக்குது, அதனால தலைவன் லைட்டாக திருகுனாலும் வெயிட்டாக போகிறான் பார்த்துக்கிடுங்க. நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. இரவு நேர பயணம் ரொம்ப நாள் ஆச்சு. இந்த இரவிலே நானும் என்னுடைய உள்ளான காயலும் பேசிக்கொண்டு போய்கிட்டே இருக்கோம். பாட்டு போட்டேன் பார்த்துக்கிடுங்க, பாட்டு ஆஃப் ஆகிருக்கு. அதை திருப்பி எடுத்து ஆன் பண்ணுறதுக்கு நமக்கு செடவாக இருக்குது. அதனால் அதால் போய்கிட்டு இருக்கேன். வண்டி ஓரம் கட்டாமல் பார்த்துடுங்க. நல்லா இருக்குது, கிளைமேட் நல்லா இருக்குது. மதுரையை தாண்டி எங்கே வந்திருக்கோம் நம்ம? கிட்டத்தட்ட அந்த டெம்பிள் சிட்டி இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் டோல்கேட் வரும். டோல்கேட்டுக்கு அடுத்ததாக லெஃப்ட்டு கட் பண்ணோன்னா நம்ம என்ன பட்டிக்கு, வாடிப்பட்டிக்கு முன்னாடி இருக்குமோ. ஓகே கைஸ், கோயில்பட்டியிலேருந்து வண்டி எடுத்தது அப்படியே நேராக செம்பட்டி. கோயில்பட்டியிலேருந்து இந்த பட்டி, அந்த பட்டியிலேருந்து இந்த பட்டிக்கு தாவியாச்சு. செம்ம ரைடு சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் குளிர ஆரம்பிச்சிட்டு அப்படியே லைட்டாக கிளைமேட் மாறுது. ரொம்ப குளிரில், ரொம்ப லைட்டாக அந்த வெக்க தணிஞ்சு அப்படியே குளிர் இதாகிட்டு போயிருங்க. நம்ம இங்கே என்னது செம்பட்டி பக்கம் முன்னாடி ஒரு டோல்கேட் உண்டு பார்த்துருங்க. அதில் டீ குடிச்சிட்டு அந்தால ஒரு டீ அடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தலைவனுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். உருன்னு ஓன்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். செயின் ஸ்ப்ரே அடிக்கணும். செயின் ஸ்ப்ரேலாம் என்கிட்ட இல்லை, அதான் என்ன பண்ணான்னு தெரில. இப்போ நாளைக்கு காலையில் ஒன்று வாங்கி வச்சுக்கிடணும். அடுத்து நமக்கு ஹில் ஸ்டேஷன்லாம் போனால் கண்டிப்பாக செயின் ஸ்ப்ரே கொஞ்சம் இருக்கணும். உருன்னு வந்துட்டு இருந்துச்சு. இதில் தண்ணி பாட்டில் வச்சுருந்தா பறந்துட்டு பார்த்துடுங்க. ஐயோ, பேக்கெலாம் எனக்கு வைக்க முடியல. இந்த டாமினாரில் ஏற்கனவே டாமினாரில் நான் கேரளா ரைடு போகும்போது என் லக்கேஜே தொலைச்சிருக்கேன், சரியான கட்டு இல்லாமல். இப்போ இந்த இதுவும் வந்து நான் கட்டு போட்டேன், நம்ம பாம்பே கட்டு போட்ட மாதிரி ஒரு கட்டு ஜம்முன்னு போட்டிருக்கேன். ஆனாலும் பயமாக தான் இருக்குது, இதுலேருந்து விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதில் இந்த பைக்கில் எதுவுமே போடலை. இது வந்து டூரிங்க்கு போகிறது இல்லை, ஆஃபீஸுக்கு கொண்டு போயிட்டு இருந்த பைக்கை தூக்கிட்டு வந்தேன்னா இது இப்படி இருக்குது பார்த்துருங்க. இங்கே நமக்கு ஆயில் பண்ணுங்கார ஒரு குரூப்பை பார்த்தேன். நான் இந்த வண்டியில் போகிறாவில்ல, அதில் பார்த்துட்டு அந்தால பேசிட்டு நாங்கள் எல்லாம் சேர்ந்து டீ குடிச்சிட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்புவோம். ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட், அவ்வளோதான். 10 நல்லா பிரிஸ்காக தான் இருக்குது, ரெஸ்ட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பைக்குக்காக போடுறேன்னு சொல்லிட்டு போட்டேன். ரொம்ப நாள் ஆகிடுச்சு. ஆனால் அந்த வைப்புக்குள்ளே வந்துட்டேன். ஒரு 2 மணி நேரம் தான் வைப்புக்குள்ளே வராமல் இருந்தேன். ஆனால் இப்போது டோட்டலாக வந்தாச்சு. யானும் கண்ணு ஒட்டன்சத்திரம் வந்துட்டு பழனிக்கு ரோட்டை பிடிக்க போகிறேங்கன்னு. இந்த பாருங்க, பழனி, கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லாம் இப்படி தான் போகணும் கண்ணு. ஒட்டன்சத்திரம் பைபாஸு வாங்க போகுமா? என்ன ஒட்டன்சத்திரத்தில் உள்ள ஊருக்குள்ளே போகிறதுல சம்முன்னு லைட்டு போட்டு வச்சுருக்காங்க. இப்போ கொஞ்சம் ரோடு போட்டுட்டு இருந்தனால கச்ச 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 கச்சன்னு ரோடு மோசமாக இருந்துச்சு. தூக்கி தூக்கி போட்டு வந்திருக்கு கண்ணு. எப்போ ரோடு போட்டு முடிப்பாங்கன்னு தெரியல. அடுத்த தடவை வந்தாச்சுன்னா கொஞ்சம் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன் கண்ணு.
ஒரு பெரிய தப்பு பண்ணிவிட்டேங்க, இப்போதான் ஞாபகம் வருது. பெட்ரோல் அரை டேங்கு முடிஞ்சு போச்சு பார்த்துருங்க. வண்டி ஓனர் என்ன சொன்னாருன்னா, பவர் பெட்ரோல் போடியா, நான் வண்டியை வாங்கினேருந்து பவர் பெட்ரோல் தான் போட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. நானும் மறந்து போய் நார்மல் பெட்ரோல் போட்டுவிட்டேன். இப்போ தான் பெட்ரோல் பங்கு பார்த்துட்டு எவ்வளோ இருக்குது, எவ்வளோ போடணும் என்னன்னு பார்க்கும்போது தான் ரைட்டு ஞாபகம் வந்துச்சு. பெரிய தப்பு பண்ணிவிட்டேன் தம்பி, மன்னிச்சுக்கப்பா, தெரியாதனமாக அண்ணன் ஊற்றிவிட்டேன். இப்போ அடுத்த நட சரியாக ஊற்றிடுறேன், சரியாக மாற்றிடுறேன். செம்ம ரோடுங்க, இன்டர்நேஷ்னல் தரத்தோடு இருக்குது. இப்போ வந்து உடுமலைப்பேட்டைக்கு தான் போய்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா பொள்ளாச்சி போக வேண்டாம், உடுமலைப்பேட்டைக்கிலேருந்து நமக்கு வால்பாறை லெஃப்ட்டு திரும்பிடுது. அது என்ன ஒரு ஆனைமலை ஆழியார் இருக்குது, ஆனைமலை வழியாக ஆழியார் போயிடுது பார்த்துருங்க. நம்ம எதுக்கு அப்புறம் அது அங்கே நேராக போகணும், பொள்ளாச்சி போய் தங்கி அப்புறம் அங்கேருந்து வரணும். இங்கேருந்து இப்போ நைட்டு இப்போ 30 கிலோமீட்டர் பொள்ளாச்சி வேஸ்ட்டு தான். சரி அப்படின்ட்டு உடுமலைப்பேட்டையில் ஸ்டே பண்ணிடலாம், நம்ம ஆழியார் பக்கத்தில் போய் ஸ்டே பண்ணலான்னு பார்த்தா அங்கே ஒரு வேளை ஸ்டே கிடைக்கலன்னா நைட்டு கடந்து மணி 11 மணிக்கு நான் ரூம் இல்லாமல் அல்லாடணும். எதுக்கு உடுமலைப்பேட்டையிலே ஸ்டே பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு உடுமலைப்பேட்டை போட்டு போயிட்டுருக்கேன். 32 கிலோமீட்டர் உடுமலைப்பேட்டை வருமா. அடடடடடா, பளிச்சுன்னு இருக்குங்க பகல் மாதிரி. இந்த 2 2 4 6 லைட்டு போட்டிருக்காங்க ஒரு லைனில் 6 லைட்டு. இங்கே 2, நடுவில் 2, அந்த சைடில் 2. பளிச்சுன்னு பகல் மாதிரி மின்னுதப்பா. ஐயோ ஐயோ ஐயோ, செம்மங்க உண்மையிலே. வேற லெவல் செஞ்சுருக்காங்க ரோடு, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு. நம்ம என்னங்க நீங்கள் அங்கே போய் யமுனா எக்ஸ்பிரஸ் எல்லாம் பார்க்குறது, இது என்ன எக்ஸ்பிரஸ் வே பாருங்க. ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லை, அட்டி நொறுக்கி எடுத்துகிட்டு போகலாம் வேகத்தில். இப்படி ஒரு ரூட்டு. ஆனால் இது பழைய ரூட்டு. நான் எத்தனை வருஷம் ஆச்சு, 10 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டுங்க இந்த ரூட்டு வந்து. 10 வருஷமும் ஒரு 8 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காளீஸ்வரி ரீஃபைனரி லிமிடெட் தானே இதெல்லாம். சிங்கிள் ரோடாக இருந்த ரூட்டில் வந்தது. இப்போ டபுள் ரோடு, டபுளா ட்ரிபிள் ரோடாக போட்டு சம்முன்னு ஆக்கிட்டாங்களே. அப்படியே பழைய ஞாபகங்கள் வருதுங்க. நான் 2014 அந்த ரேஞ்சில் நான் இங்கே லோடு அனுப்புவோம்ல, நான் வாரத்துக்கு 2 லோடு 3 லோடு வரும். அது பார்த்தீங்கன்னா அந்த மடத்துக்குளம், அதில் பேப்பர் மில்லு, ஜிவிஜி பேப்பர் மில்லுன்னு ஒரு மில்லு, அந்த மில்லுக்கு தான் ரெகுலராக அனுப்புவேன். நானும் சில நேரம் ஓட்டிகிட்டு வருவேன். இங்கே வந்து நைட்டு லாரிக்கு மேலேயே படுத்து கிடந்து தார்பாயா காலையில் அவுத்து அவங்களுக்கு லோடு செக் பண்ணி இறக்கி விட்டு, சே அந்த மில்லுகள்லாம் இங்கே தான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா தெரியுது மடத்துக்குளம் மில்லு எல்லாம் நான் தான் பார்த்துருக்கேன். போங்க, நம்ம தான் நம்ம தாங்கிற மாதிரி அப்படியே ஞாபகங்கள்லாம் திருப்பி வருது. உண்மையில என்னால் நம்பவே முடியலங்க இந்த ரோட்டை, இந்த ஏரியாவை, மடத்துக்குளம் உடுமலைப்பேட்டைலாம் இப்படி இவ்வளோ பெருசாக மாறி இருக்கும்னு என்னால் நம்பவே முடியல. அதுவும் இந்த மாதிரி பாருங்களேன், வேடப்பட்டி பஸ் ஸ்டாண்டெல்லாம் பாருங்களேன். ஐயோ ஐயோ ஐயோ, நான்லாம் அந்த நேரத்தில் வரும்போது மரத்து நிழல்ல தான் பஸ் ஸ்டாண்டே இருந்துச்சு பார்த்துடுங்க. அதில் வேற நாங்கள் மில்லுக்கு வரும்போது ஒரு கேஸ் வேற ஆச்சு. எங்கள் லாரியும் இன்னொரு லாரியும் முட்டிக்கிட்டதில் அந்த கிளீனருக்குள்ளே சண்டை வந்துச்சு. அடிப்படி சண்டையாகி போச்சு. வண்டியை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க, கேஸ் ஆகி போச்சு.
அந்த கேஸை முடிக்கிறதுக்கு வந்தேன். வரும்போது மருத்துக்குளத்துக்கு பைப்பு அந்த பைப் ஹைவேல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருந்துச்சு. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் நான் கதை பார்த்ததெல்லாம் இன்றைக்கும் அப்படியே மைண்டில் இருக்குது. ஆனால் அது எதுவுமே இல்லாத மாதிரி வேற லெவலில் மாறி போச்சுங்க. அந்த பாருங்க, ஐயோ ஐயோ ஊராயா இது, வெளிநாடு மாதிரிலாங்க இருக்கு. நம்ம இந்தியா மாதிரியே இல்லை எனக்கு. சத்தியமாக என்னால் நம்ப முடியல. அதனால தான் நின்றுக்கிட்டு இருக்கேன் இதை பார்த்துக்கிட்டு. வா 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 வா, ரோடும் அல்டிமேட்டுங்க. இப்போல்லாம் இதெல்லாம் காரில் வந்தோன்னா டாப் ஸ்பீடு பார்க்கலாம். யாராவது வண்டி ஓட்டி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரோட்டுக்கு வாங்க. ரோட்டில் வண்டியே இல்லை. எங்கள் மதுரை டு திருச்செந்தூர் ரோட்டில் ஒரே ஓயாமல் வண்டி போகுது. அந்த ரோடு ஒன்றுக்காகாமல் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த ரோடெலாம் பாருங்கள், பல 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 பலன்னு வச்சு பஸ் ஸ்டாண்டு வச்சு, ஆனால் வண்டியே இல்லை. அந்தளவுக்கு வண்டி இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒருவேளை இன்றைக்கி நான் பார்த்த நேரம் இப்படி இருக்கா என்னன்னு தெரியல. இன்னும் இங்கேருந்து ஒரு 10-15 நிமிஷத்தில் போயிடலாம். இருந்தாலும் இந்த இடத்த பார்த்ததுக்கப்புறம் என்னால் நவர முடியல பார்த்துடுங்க. அதை அப்டேட் பண்ணிடுவோன்னு பண்ணிட்டு இருக்கேன். மணி 10:30 ஆகுது. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் போய் சேர்த்துடலாம். 10:30 மணிக்கு உட்காந்து வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க. நான்லாம் ஒரு ஆளு. ஃபைனலி உடுமலைப்பேட்டை வந்து ரூமை போட்டாச்சு. எம்பி லாட்ஜின்னு சொல்லி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில். இது வந்து இந்த லாட்ஜில் நான் வந்து எத்தனாவது வாட்டி, மூணாவது வாட்டி தங்குறேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நான் சொன்னேன்ல ஒரு கேஸு, போலீஸ் கேஸ் ஆனது. என் ஒய்ஃபும் நானும் வந்து போலீஸ் கேஸை முடிக்கிறதுக்காக காரில் வந்தோம். அப்போ தங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு Valparai Ride போயிட்டு வரும்போது மழையில் இங்கே தங்கியிருந்தோம். மழை ரொம்ப அதிகமானதுனால. இப்போது அதே மாதிரி யதார்த்தமாக தான் அமைஞ்சுது. சரி, அந்த லாட்ஜ் நம்ம பல்க்கும் பார்த்துருக்கோமே, போய் கேட்டு பார்ப்போம்னு சொல்லி கேட்டு பார்த்தேன். ஓகே அப்படின்னு ஆகிப்போச்சு. ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. மறுபடியும் நம்ம ஒரு மோட்டோ விலாகிங் ரொம்ப நாள் கழித்து, ஒரு 2 மாதம் கழித்து பண்ணதில் அதை நீங்கள் பார்த்து நீங்களும் சப்போர்ட் கொடுத்தீங்க, சந்தோஷப்பட்டிருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வால்பாறை மலை மேலே நாளைக்கு ஏற போகிறோம். அதை வந்து நாளைக்கு வீடியோவில் போடுறேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுட்டு நான் வந்து படுக்க போகிறேன். இதான் ரூம் நல்லா தான் இருக்குது. 850 ரூபா தான் கேட்டு வாங்கினாங்க. பாரு, நல்ல டிவி இருக்குது, கொஞ்சம் பார்க்க பார்க்க ப்ரீமியமாக இருக்குது. ஓகே, கொஞ்சம் பழசு தான், பட் பெயிண்டிங் கிண்டிங்லாம் வச்சு நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிட்டு நான் நாளைக்கு வந்து வால்பாறை மேலே ஏறது ஏர்லி மார்னிங் ஏற போகிறேன். அதனால தான் இங்கே பக்கத்தில் வந்து படுத்திருக்கேன். இங்கேருந்து அரை மணி நேரத்தில் நம்ம ஆழியார் போயிடலாம், அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம். ஸோ அங்கேருந்து அப்படியே மலை மேலே ஏற போகிறோம். ஒரு 5 மணிக்கெலாம் இங்கேருந்து கிளம்புனோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ அப்படியே முடிச்சுக்கிறேன் வீடியோவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வால்பாறையில் சந்திப்போம்.